மதுரையில் முன்னாள் திமுக மண்டல தலைவர் வீட்டின் முன்பு வாளுடன் சுற்றித் திரிந்த நபரை போலீசார் கைது செய்தனர். மதுரை காமராஜர்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் வி கே குருசாமி. திமுக முன்னாள் மண்டல தலைவரான இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த அதிமுக முன்னாள் மண்டல தலைவர் ராஜபாண்டிக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதில் இரு தரப்பும் பழிக்கு பழி வாங்கும் விதமாக மோதிக்கொண்டதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் கொலைகள் அரங்கேறி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இரு தரப்பினரையும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் வைத்து கண்காணித்து வருகின்றனர். இதனிடையே வி கே குருசாமியை கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பெங்களூரில் வைத்து கும்பல் சரமாரியாக ஆயுதங்களால் தாக்கியது. இது குறித்தான சிசிடிவியும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் படுகாயமடைந்த குருசாமி தற்போது தனது வீட்டில் தங்கி சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்ற மாட்டு மணி கையில் பெரிய வாளுடன் சந்தேகத்திற்கும் இடமளிக்கும் வகையில் குருசாமியின் வீட்டின் முன் சுற்றித் திரிந்த நிலையில் அவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் வி கே குருசாமி வீட்டிற்குள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் குருசாமியை தாக்குவதற்கு எதிர்த்தரப்பினர் யாரேனும் வந்தால் அவர்களை கொலை செய்ய ரோந்து வந்ததாக தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து மணிகண்டனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.